Hey hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மூவி நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்னா, ஒரு வேற மாதிரியான zombie த்ரில்லர் மூவி தான் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மூவியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா I am legend 2007 இந்த மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அவரு ஒரு லெஜெண்ட் தான், அவர் பேர் will Smith. So இந்த படத்தோட கதை இல்லைன்னா கான்செப்ட் என்னன்னு சொல்ல போனால், இந்த படத்தோட ஹீரோ Robert Neville அவர் ஒரு சயின்டிஸ்ட். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த உலகத்தில் எல்லா மக்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு zombie வைரஸ் அட்டாக் பண்ணி எல்லாருமே ஜாம்பியாக மாறி இருப்பாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் ஹீரோ மட்டும்தான் நியூயார்க் சிட்டியில் தனியாக வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த நியூயார்க் சிட்டியில் தனியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த zombie வைரஸ்க்கு வேற ஏதாவது கியூர் கிடைக்குமா, மனுஷங்க வேற ஏதாவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த சைட்லேருந்து இது வரைக்கும் ஒரு நாள் கூட ரிப்ளை வரல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த வைரஸுக்கு கியூர் கண்டுபிடிச்சாரா இல்லை இங்கிருந்து எப்படி தப்பிச்சாரா அப்படிங்கிறதா இந்த படத்தோட முழு ஸ்டோரியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் தனியாக மாட்டிக்கிட்டீங்கன்னா நிறைய சாப்பாடு இருக்குது, தங்கறதுக்கு இடம் நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் தனியாக இருப்பீங்களா இல்லை அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போக ஏதாவது ட்ரை பண்ணுவீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு மேலே உங்களை நான் போர் அடிக்க விரும்பல, வாங்க ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள போயிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்குது blank review Tamil. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட் லேடியை இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஆலிஸ் கிரிப்பின். என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் கேன்சருக்கு ஒரு கியூர் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை நிறைய மக்களை குணப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கேன்சருக்கு எப்படி அவங்க கியூர் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா, இன்னொரு வைரஸை வச்சு அந்த கேன்சர் செல்ஸ் அழிக்கிற மாதிரி தான் இந்த வைரஸை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஒரு ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒரு கார் வேகமாக போகிறத நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த காரை பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் ஓட்டிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. இப்போ அவன் அந்த காரை பற்றி கவலைப்படுவானா, அவன் வேகமாக அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவான். அதே இடத்துல ஒரு போலீஸை நீங்கள் வச்சு பாருங்க, போலீஸ் வந்து மக்களுக்கு எந்த ஆபத்து வராமல் அந்த காரை சேஃபாக தான் ட்ரைவ் பண்ணிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வைரஸ் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி முடிக்கிறாங்க அந்த லேடி. அதுக்கு அந்த நியூஸ் ஆங்கர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் இந்த வைரஸை எத்தனை பேர்த்துக்கு கொடுத்து கியூர் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த சயின்டிஸ்ட் லேடி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு 10,000 பீப்புளுக்கு நாங்கள் இதை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்லும்போது, ஸோ அதில் நீங்கள் எத்தனை பேர்த்த கியூர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் ஒரு 10,009 பீப்புள்ஸ் இது வழியே கியூர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த நியூஸ் ஆங்கர் இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஒரு வழியாக கேன்சருக்கு கியூர் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படிதானே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆங்கர் லேடி கேட்டிருக்கும் போது அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, எஸ் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே சீன் கட் ஆயிருது. ஸோ இங்கே அப்படியே நியூயார்க் சிட்டியை காட்டுறாங்க. 3 வருஷம் கழிச்சு அந்த zombie வைரஸ் அட்டாக் ஆகி நிறைய மக்கள்லாம் இறந்து போயிட்டாங்க, இங்கே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே லாங் ஷாட்ல அந்த நியூயார்க் சிட்டியை காமிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் மஸ்டாங் காரை வேகமாக ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா இந்த படத்தோட ஹீரோ Robert Neville தாங்க. ஸோ அவர் எதுக்காக இந்த மாதிரி காரை வேகமாக ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காருன்னா, இங்கே ஏதாவது ஒரு மான் மாதிரி கிடைக்குமா, அதை சுட்டு நம்ம எப்படியாவது சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் எந்த மானும் அவருக்கு சிக்க மாட்டேங்குது, எல்லா மானும் வேகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காரை பார்க்கறதுக்கு எந்த மாடல் மாதிரி தெரியுதுன்னா ஷெல்பி மஸ்டாங் GT 500 மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த கார்ல வேகமா அந்த மானை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு.
ஆனா அந்த மான்ல தப்பிச்சு தப்பிச்சு துள்ளி துள்ளி ஓடிட்டு இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா என்ன வச்சு எப்படியாவது அந்த மானை ஷூட் பண்ணி கொன்றலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அந்த மான்ல தப்பிச்சு தப்பிச்சு வேகமா போயிருது. இடத்துக்கு மேல ஹீரோவால அந்த காரை ஓட்ட முடியல. ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய கார்ஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ யாருமே இந்த உலகத்தில் இல்லாதனால அந்த கார்ஸ் எல்லாம் யாரும் எடுக்க முடியாது. அப்புறம் ஹீரோ என்ன பண்றாருன்னா காரை ஓரமா நிறுத்தி வச்சுட்டு நடந்தே போய் அந்த மானை எப்படியாவது ஷூட் பண்ணி கொன்றலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு டாகி கூப்பிட்டு வந்திருப்பாரு. அந்த நாயை கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பொறுமையா போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த மான் சிக்குது. ஆனா மறுபடியும் மிஸ் ஆயிருது. ஏன்னா ஒழுங்கா ஏம் பண்ணி பார்க்க முடியல. ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போல அப்படிங்கிற மாதிரி போயிட்டு கரெக்டா ஏம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா டக்குன்னு ஒரு சிங்கம் பாஞ்சு வந்து அந்த மானோட கழுத்தை பிடிச்சி அதை கொல்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா எப்படியாவது ஷூட் பண்ணி அந்த மானை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணும்போது தூரத்துல ஒரு சின்ன சிங்கமும் அப்புறம் ஒரு பெரிய சிங்கமும் வரதை பார்த்துட்டு ஹீரோ ஒரு மாதிரி சைலண்டா நின்றாரு. என்ன யோசிச்சாருன்னு தெரியல, அதை ஷூட் பண்ணாம அப்படியே நின்றுருக்காரு. ஒருவேளை நம்ம தான் தனியா இருக்கோம், இதாவது கூட்டமா ஃபேமிலியோட இருக்குது அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்காரான்னு தெரியல. ஸோ அதே டைம்ல பாத்தீங்கன்னா அவரோட வாட்ச்ல அலாரம் மாதிரி அடிக்குது. ஸோ டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல வேகமா வெயில் மறையறதுக்குள்ள வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் இருக்குல்ல கூட கூட்டு அந்த நாயை அதை கூப்பிட்டுட்டு வேகமா வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ மக்கள்லாம் யாருமே அங்க நியூயார்க் சிட்டியில் இல்லாதனால தான் அந்த சிங்கம்லாம் அப்புறம் இந்த மாதிரி காட்டு விலங்குகள்லாம் அந்த உள்ள நகரத்துக்குள்ள வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமா சூரியன் மறையறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே அந்த இந்த இடத்துல மனுஷங்க இருக்கிறது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா வாசல்ல ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி இருக்கு, அதை எடுத்து ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை லாக் பண்ணிட்டு உள்ள போறாரு. ஸோ ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு சாப்பிட்றதுக்காக ஏதோ டின்னர் மேக் பண்ணிருக்காரு அந்த அவருக்கும் அந்த நாய்க்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா அந்த நாயை குளிப்பாட்டிட்டு இருக்காரு. ஸோ அப்படி குளிப்பாட்டிட்டு ஜாலியா இருக்கும்போது திடீர்னு அலாரம் அடிக்கிற சவுண்டை கேட்டுட்டு மறுபடியும் ஹீரோவோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாறுது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா வேகமா சாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நாயை குளிப்பாட்டிட்டு என்ன பண்றாருன்னா வீட்டில் இருக்கிற எல்லா டோர்ஸ் எல்லாமே லாக் பண்றாரு, ஜன்னல் உட்பட எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வீட்டையே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு போல. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி லாக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நைட்டு நமக்கு தெரியுது ஏதோ வெளியே கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. அதாவது இந்த ஜாம்பிஸ் பார்த்தீங்கன்னா காலையில வெளியே வர மாட்டேங்குது, லைக் வேம்பயர் மாதிரி. வேம்பயர்ஸுக்கு எப்படி சூரியன் ஒத்துக்காது, அதே மாதிரி யூவி ரேஸ் செட் ஆகாது, அது எரிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் இந்த படத்துல வர ஜாம்பிஸும் இதில் யூவி ரேஸ் செட் ஆக மாட்டேங்குது, நைட்டு மட்டும்தான் வெளியே வந்து வேட்டையாடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேம்பயர்ஸ் மாதிரியே ரத்தத்தை குடிச்சு தான் இந்த ஜாம்பிஸ்ல உயிர் வாழுது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு டைமும் வெளியே வந்து அவருக்கு தேவையான ஃபுட்டு எல்லா பொருளையும் எடுத்துட்டு சூரியன் மறையிறதுக்குள்ள அவர் வீட்டுக்கு போயிடுவார். ஸோ இதுதான் ஹீரோவோட டெய்லி ரொட்டீனா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெளியே போயிட்டு அவருக்கு தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துருவார். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு நைட்டு டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த குளிக்கிற இடத்துல பாத்ரூம்ல அந்த நாய் கூட தூங்கிட்டு இருக்காரு. ஸோ அங்க அப்படியே அந்த சீன் கட் ஆகி ஹீரோவோட பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதாவது அந்த ஜாம்பி வைரஸ்ல ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த டைமை காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியை கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு எங்கேயோ கார்ல. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரு அவங்க ஒய்ஃப் ஏதோ கோவமா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏதோ பிரச்சனை ஆயிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சடனா என்ன ஆகுதுன்னா ஹீரோ காலையில முழிச்சிறாரு. இது அவருக்கு வந்து கனவு போல. அப்படி முழிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த நாயை பார்த்து கேட்கிறாரு, சாம் நீ தூங்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு என்ன பண்றாருன்னா அவரோட டெய்லி ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காரு. தனியாக இருந்தாலும் ஒர்க் அவுட்லாம் பண்ணி உடம்ப நல்லா தான் ஏற்றி வச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா கீழே போயிட்டு அந்த நாயை வெளியே இருக்க சொல்லிட்டு கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பேஸ்மெண்ட் சயின்டிஸ்ட் தானே இவர். அவர் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி வச்சிருந்திருக்காரு, இந்த zombie வைரஸ் எப்படியாவது கியூர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த zombie வைரஸ்க்கு எப்படியாவது கியூர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதுக்கு தான் அண்டர் கிரவுண்டுக்கு வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம்ல போயிட்டு இன்னைக்கான ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. என்னன்னா, என்
பேர் Robert Neville. இன்னைக்கு டேட் September 5, 2012. இன்னைக்கு என்னோட ரிசர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைரஸ்க்கு க்யூர் கண்டுபிடிக்கிறது. அதனால இன்னைக்கு ஒரு அனிமல் மேலே ட்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். So animal test number 391
அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு எலியை வளர்த்திட்டு இருப்பாரு லைனாக நிறைய எலியை. அந்த ஒவ்வொரு எலிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட்டுக்கான டைமை செட் பண்ணி வச்சு அதில் அந்த சீரமை போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு எலியில மட்டும் அந்த சீரம் ஒர்க் ஆகிருக்கிறது நல்லா தெரியுது. ஸோ ஹீரோ அதை பார்த்துட்டு என்ன பண்றாரா நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. அப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹீரோ டெஸ்ட் பண்ண எல்லா எலியுமே பார்த்தீங்கன்னா அதோட ஹோஸ்ட்டை கொண்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோ நோட் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய சயின்டிஃபிக் டேர்ம்ஸ்ல ஹீரோ பேசிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் கடைசியாக தான் இன்னைக்கு டெஸ்ட் பண்ண சீரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆயிருக்கும், அந்த எலி செத்துருக்காது. ஸோ என்ன பண்றாருன்னா ஹீரோ இந்த சீரம் அந்த ஜாம்பிஸ் மேலே யூஸ் பண்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வீடியோ கேமராவை கட் பண்ணிட்டு வெளியே போறாரு. ஹீரோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் எப்பவும் போல தான் வெளியே வந்திருக்காரு. அவருக்கு தேவையான பொருள் வெளியே ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறதுக்காக. ஸோ அப்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேசட் கடைக்கு வந்திருக்காரு. அங்கே வந்துட்டு பழைய டிவிடியை வச்சுட்டு புதுசாக வேற ஏதாவது மூவி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வேற ஒன்று எடுத்துட்டு போறாரு. ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மேனிகன் பொம்மையை தான் வச்சு பார்த்து பேசிட்டு இருக்காரு. ஸோ இந்த சீனை பார்த்ததுக்கு அப்புறமே தெரிஞ்சுக்கலாம் ஹீரோ எவ்வளோ தனிமையா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அங்கே ஒரு மேனிகன் பொண்ணு மாதிரி ஒரு பொம்மையை வச்சிருக்காங்க. அந்த பொம்மையை வந்து இன்னொரு பொம்மை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இவரே வச்சுட்டு கற்பனை பண்ணிட்டு இருக்காரு. என்ன அந்த பொண்ணுகிட்ட தனியா பேசுறியா அப்படிங்கிற மாதிரி அந்த மேனிகன் பொம்மை கிட்ட பேசிட்டு ஒரு செகண்ட் அமைதியா இருக்காரு. அதுக்கப்புறம் சரி நான் உன்னை காலையில பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்மை கிட்ட தனியா பேசிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாரு. ஸோ அப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடா மார்க் பண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. அதாவது யாராவது வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்காக ஹீரோ வந்திருப்பாரு. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் அவங்க வீட்டில் ஏதாவது பொருள் இருந்தால் அது இவர் யூஸ் பண்ணிப்பாரு. ஏன்னா இவர் மட்டும் தானே தனியா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த மாதிரி ஏதாவது பொருள் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிருக்காரு ஹீரோ. அப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி கொடுக்குறாரு. அதாவது ப்ராட்காஸ்ட் பண்ணிருக்காரு, நான் ஒன்னும் இந்த இடத்துல உயிரோட தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. என்ன சொல்றாருன்னா, என்
பேர் Robert Neville, நான் நியூயார்க் சிட்டியில் தனியாக உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன மாதிரி வேற யாராவது சர்வே பண்ணி உயிரோடு இருந்தீங்கன்னா அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் இந்த ப்ராட்காஸ்ட்டை டெய்லியும் காலையில் அதுக்கப்புறம் மதியம் இந்த மாதிரி ப்ராட்காஸ்ட் பண்ணுவேன். இந்த ப்ராட்காஸ்ட் நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் தனியாக இல்லை. உங்களுக்கு நான் என்னால் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ண முடியும், செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ண முடியும், நம்ம சேஃபாக இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் யாரும் தனியாக இல்லைன்னு நினச்சிக்கோங்க.
வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த வாய்ஸ் ஓவரில் சொல்லி முடிக்கிறாங்க. வாய்ஸ் ஓவர் முடிஞ்சது ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டு மேலே நின்றுட்டு கால்ஃப் விளாண்டுருக்காரு. ஸோ அப்படி விளாண்டுருக்கும் போது திடீர்னு அந்த நாய் கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. என்னடான்னு பார்த்து அந்த கன் எடுத்து அதில் ஸ்கோப் போட்டு பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் அங்கிருந்து யாரோ நடந்து போற மாதிரி இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துக்கு போறாரு. ஸோ அது மனுஷங்க இல்லைங்க, மானு. நான் தான் தப்பா சொல்லிட்டேன், சாரி. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த மானை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. அந்த நாய் வேகமா அந்த மானை துரத்திட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மான் பார்த்தீங்கன்னா எங்க போறதுன்னு தெரியாம தப்பிச்சு ஒவ்வொரு இடமா போயிட்டு இருக்கு.
ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குடோன் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அந்த மான் உள்ள ஓடி போயிருது. ஸோ அந்த நாயை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போகுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா சாம் சாம் வேணாவே உள்ள போகாத அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே போறாரு. ஆனால் அந்த நாய் உள்ள போயிருச்சு. ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே உள்ள போறாரு. ஏன்னா அவருக்குன்னு இருக்கிறது அந்த ஒரு நாய் மட்டும்தான். ஸோ அந்த சாமை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கன்னை எடுத்துட்டு உள்ள போயிட்டு இருக்காரு. ஸோ உள்ள இருட்டா இருக்கனால அவருக்கு எதுவுமே தெரியல. ஸோ அந்த கன்லேயே லைட் இருக்கும், அதை ஆன் பண்ணிட்டே உள்ள போயிட்டு இருக்காரு. ஆனால் அந்த நாய் எங்க இருக்குன்னு தெரியல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக அந்த கன்னை லோட் பண்ணிட்டு உள்ள போயிட்டு இருக்காரு. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த ஜாம்பிஸ்லாம் ஏதோ பண்ணிட்டு அமைதியாக நின்றுருக்குங்க. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கூட சத்தம் வரக்கூடாது, வெளிச்சம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லைட்டை கையை வச்சு மறைச்சிட்டு ரொம்ப பொறுமையாக வெளியே நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓரமாக ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா அந்த சாம் நாய் தான் அங்கே ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கு, எதையோ பார்த்து பயந்து. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா சாம் சீக்கிரமா வெளியே வா, ஓடிடலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி அந்த நாயை கூப்பிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா பின்னாடி யாரோ வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ யாருன்னு பார்த்தா அந்த ஜாம்பி தாங்க. வேகமா வந்து ஹீரோவை கொல்லலான்னு வரும்போது ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த கன்னை வச்சு ஷூட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் பட்டுறனால அந்த ஜாம்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாம அப்படியே கத்திட்டு இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா சாம் வேகமா ஓடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேகமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஓரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்கிறத பார்த்துட்டு சாம் அதுக்குள்ள போயிரு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு வேகமா ஓடி வந்துட்டு இருக்காரு. இந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு நெஞ்செல்லாம் ஒரே பதற மாதிரி இருக்கும், எங்க ஹீரோ மாட்டிப்பாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமா ஓடி வந்துட்டு இருக்காரு. அந்த ஜாம்பிஸ்ல பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ஹீரோவை பிடிச்சிருது. ஹீரோ என்ன பண்றாருன்னா வேகமா ஓடி வந்து எதுலயோ மோதிராரு. பார்த்தா முன்னாடி கண்ணாடியில இருக்கு. ஸோ அது உடஞ்ச கீழே அப்படியே கீழே விழுந்துறாரு. அந்த ஜாம்பி அவர் முதுகு பின்னாடி தான் இருந்திருக்கும். ஸோ ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கு அடிபட்டிருக்காரு. ஆனா என்ன வெளியே வெளிச்சமா இருக்கனால அந்த சூரிய வெளிச்சம் யூவி ரேஸ்லாம் அந்த ஜாம்பிக்கு ஒத்துக்காதுல. ஸோ அந்த ஜாம்பி மட்டும் கீழே விழுந்து கதறி எப்படியோ செத்து போயிருது. ஸோ ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாரு. அந்த நாய் கூட வந்துருச்சு அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல ஒரு ட்ராப் செட் பண்ணி வைக்கிறாரு. ஏன்னா ஸ்டார்டிங்ல ஒரு ரிசர்ச் பண்ணியிருப்பார்ல, அந்த எலி சக்சஸ் ஆயிருக்கும் அந்த சீரமை யூஸ் பண்ணி. அதனால ஒரு ஜாம்பி இங்கிருந்து பிடிச்சிட்டு போய் அது மேல டெஸ்ட் பண்றதுக்காக ஹீரோ பார்த்தீங்கன்னா இங்க ட்ராப் செட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வச்ச ட்ராப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பி வந்து மாட்டிக்குது. ஸோ அந்த ஜாம்பியை தேடி உடனே 2-3 ஜாம்பிஸ்ல பின்னாடி வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு ஜாம்பி பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்து முறைச்சிட்டு இருக்கு. அது வெளியே வர ட்ரை பண்ணுது. ஆனா வெளியே சூரிய வெளிச்சம் இருக்கனால அது வெளியே வந்தா செத்துருவோம் அப்படிங்கிறனால அந்த ஜாம்பி மறுபடியும் உள்ளே போயிருது. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த ஜாம்பியை பிடிச்சிட்டு வந்து அவர் டெஸ்டிங் லேப்ல டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சீரமை போட்டு இதுக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரம் இதுக்கு போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா அந்த ஜாம்பி ரொம்ப துடிச்சு மறுபடியும் படுத்துருது. ஹீரோ என்ன பண்றாருன்னா ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இதுக்கு சீரம் கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அந்த ஸ்பெக்ஸ் ஒன்று போட்டிருப்பாரு, அதுல கேமரா இருக்கும், அதுல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அந்த பாடியை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு மறுபடியும் மேலே வந்து பேசிட்டு இருக்காரு. என்னதுன்னா இன்னைக்கு டே 1001. இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பியை பிடிச்சேன். ஜாம்பியோட உடம்புல என்னோட சீரமை செட் பண்ணி அதுக்கு ஏதாவது ஆகுதா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணேன். ஆனால் அது ஃபெயில்டாக தான் போச்சு. அந்த ஹோஸ்ட் அதுக்கு ஏற்றுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ரெக்கார்டரில் அவர் பேசிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த கிரிப் வைரஸை என்னால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல, அந்த வைரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இந்த கிரிப் வைரஸ் எப்படி பரவி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் சீன்ல ஒரு சயின்டிஸ்ட் லேடி பேசியிருப்பாங்களே, நாங்கள் ஒரு புதுசாக கேன்சருக்கு ஒரு கியூர் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு வைரஸை வச்சு, அந்த வைரஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காத்துல அதிகமாக பரவி மக்களோட உடம்புக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து இந்த மாதிரி மியூட்டேட் பண்ணி விட்டுருது. அதனால தான் என்னமோ தெரியல இவங்க ஜாம்பியா மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹீரோ இந்த சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி கிரிப் வைரஸை என்னால் தடுக்க முடியுமான்னு தெரியல, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஆனாலும் நான் விட மாட்டேன், இதுக்கு கியூர் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ரிசர்ச் பண்ணி பண்ணிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த சீன் கட்டாயி ஃபிளாஷ்பேக் சீன் வருது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கார்ல ஸ்டாப் பண்ணியிருப்பார்ல அவங்க ஒய்ஃப் கூட பிரச்சனை பண்ணிட்டு. இப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃபேமிலியை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு அது சேஃபா ஒரு இடத்துக்கு போறதுக்காக. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தப்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. அவங்க பீப்புள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த zombie வைரஸ் அவங்களை அட்டாக் பண்ணிருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல, அதனால ஹீரோவை மட்டும் விட்டுட்டு அந்த ஹெலிகாப்டர்ல அவங்க ஃபேமிலி மட்டும் கிளம்பி போற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அழுதுட்டே பாட்டுருக்காரு. ஸோ அந்த சீன் அப்படியே கட் ஆயிருது. ஹீரோ பார்த்தீங்கன்னா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காரு. ஸோ அது மறுபடியும் கனவு தான் போல, அவரோட ஃபிளாஷ்பேக்ல என்ன நடக்குதோ இந்த மாதிரி கனவுல காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஹீரோ பார்த்தீங்கன்னா டெய்லி எந்திரிச்சு அந்த ஒர்க் அவுட்ல எப்பவும் போல பண்ணிட்டு இன்னைக்கும் ஏதாவது வெளியே கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி செக் பண்றதுக்காக போறாரு. ஸோ போறதுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த எஃப்எம்ல ப்ராட்காஸ்ட் பண்ணுவார்ல அவரோட வாய்ஸ் ஓவரை, அந்த மாதிரி பண்ணிட்டு அவர் போயிட்டு வீட்டுக்கு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேனிக்கன் பொம்மை அங்கே ஒரு டிவிடி கடையில் தானே வச்சிருப்பாங்க. திடீர்னு இந்த இடத்துல யாரோ கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்கு. ஸோ அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை கிட்ட பேசிட்டு இருக்காரு, நீ எப்படி இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. கோவத்தில் என்ன பண்றாருன்னா ஒரு கார்ல இருக்கிற கன் எடுத்துட்டு வந்துட்டு அந்த பொம்மையை ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நீ வெளியே வந்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் தனியாவே இருக்கனால அவர் என்ன பண்றாருன்னா இந்த பொம்மைக்கு உண்மையாலே உயிர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு கன் எடுத்துட்டு வந்து திடீர்னு ஷூட் பண்ணிடுறாரு. ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறாரு அது பொம்மை தானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி பக்கத்துல போய் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகும்போது தான் தெரியுது அது ஒரு ட்ராப்னு சொல்லி. ஸோ அதுக்குள்ள கால் வச்சோன்னா பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த ஒரு கால் கீழே விழுந்து ஒரு கயிறு அவர் மேலே தூக்கிடுது. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹீரோக்கு தலையில அடிபட்டு அவர் அப்படியே மயங்கி போயிடுறாரு. ஸோ ஹீரோ பாத்தீங்கன்னா காலையில வந்திருப்பாரு, எத்தனை நேரமா இங்க மயங்கி கிடக்கிறாருன்னு தெரியல. அந்த நாய் வேற அங்கிருந்து குலைச்சிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட வாட்ச்ல ஒரு அலாரம் சவுண்ட் கேக்குது. அது கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ பாத்தீங்கன்னா முழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் கையில வச்சிருந்த ஒரு கத்தியை வச்சு அந்த காலில் கட்டி இருக்கிற கயிறு எப்படியோ கட் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுறாரு. ஆனா என்ன ஆயிருது, கட் பண்ணும்போது வேகமா அந்த கத்தி கீழே வச்சு ஊனனால அவர் கால்லயே அடிபட்டுருது, அந்த கத்தி கால்லயே ஏறிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோ பயங்கரமா கத்திட்டு என்ன பண்றாருன்னா அந்த கத்தியை எடுத்து போட்டு ரொம்ப தவிழ்ந்து தவிழ்ந்து பொறுமையா போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன் வேற மறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ வீட்டுக்கு வேகமா போய் ஆகணும். ஏன்னு பார்த்து திடீர்னு அந்த நாய் வந்து கத்த ஆரம்பிக்குது. என்னடா குலைக்குது அப்படிங்கிற மாதிரி பாட்டு இருக்கும்போது பார்த்தா முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த zombie வைரஸ் அட்டாக் பண்ண நாயில மியூட்டேட் ஆகி வந்து நின்றுட்டு இருக்கு zombie மாதிரி. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா முன்னாடி அந்த இடத்துல பெரிய பில்டிங் இருக்கனால கேப்ல சூரிய வெளிச்சம் படுறனால அந்த நாய்களால உள்ள தாண்டி வர முடியல. ஸோ அந்த வெளிச்சம் பட்டா இறந்துரும்னு சொல்லி அந்த நாய் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா வேகமா பின்னாடி எப்படியோ தப்பிச்சு அந்த கார் எடுத்து போயிடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சூரியன் டக்குன்னு மறைஞ்சு என்ன ஆயிருதுன்னா அந்த நாய் வேகமா வந்து இவங்க ரெண்டு பேத்தையும் கடிச்சு கொல்றதுக்கு பாக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த சண்டையில ஹீரோ பார்த்தீங்கன்னா கன் எடுத்து அந்த ரெண்டு நாய்களையும் கொன்றாரு. ஆனா இன்னொரு நாய் என்ன பண்ணிருது, அந்த ஹீரோ வளர்த்திட்டு இருப்பாரல்ல அந்த நாயை வந்து கடிச்சு வச்சிருது. அதனால அந்த நாய் இன்ஃபெக்ட் ஆயிருது. ஹீரோ என்ன பண்றாருன்னா வேகமா வீட்டுக்கு போய் அவர் ஒரு சீரம் இப்ப கண்டுபிடிச்சு வச்சிருப்பார்ல ரீசெண்டா அந்த எலிக்கு ட்ரை பண்ணது, அந்த சீரமை போட்டு எப்படியாவது இந்த சாம் நாயை காப்பாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்றாரு. ஆனா என்ன ஆகுது, அந்த சாம் நாய் பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ட் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா அந்த நாய்க்கு கொண்டு போயிட்டு அவர் மடியில படுக்க வச்சு என்ன பண்றாருன்னா கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி முரட்டுத்தனமா மாறினால என்ன பண்றாருன்னா அவரே கழுத்து நெரிச்சு கொன்றுறாரு. ஸோ கொல்லும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொல்றாரு, ஏன்னா இத்தனை நாளா கூட இருந்ததில்ல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த நாயோட பாடியை எடுத்துட்டு போயிட்டு புதைச்சு வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல எப்படி இருக்குது, இத்தனை நாள் கூட இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா சூரியன் மறைஞ்சுன்னா அவர் வீட்டுக்கு போயிருவாரு. இந்த டைம் போகாம என்ன பண்றாருன்னா காரை வேகமா ஓட்டிட்டு போயிட்டு அந்த ஜாம்பி இருக்கிறது மேல எல்லாம் ஏத்தி எல்லாத்தையும் கொண்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி மேல எல்லாம் போய் காரை ஏத்தி ஒவ்வொன்றா கொன்னுட்டு இருக்காரு. இருக்கிற கோவத்தை எல்லாத்தையுமே அந்த ஜாம்பி மேல ஏத்தி கொன்னுட்டு இருக்காரு. ஆனா என்ன ஆகுது, அந்த ஜாம்பி என்ன பண்ணுதுன்னா ஹீரோவோட காரை எப்படியோ கவுத்து போட்டுருது. அந்த மேல இருக்கிற கம்பத்தை தள்ளி விட்டு ஒரு ஹீரோவோட கார் கவுந்ததுக்கு அப்புறம் உள்ள ஒரு ஜாம்பி வருது. அது எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சீன்ல ஒரு ஜாம்பியை இவர் புடிச்சிட்டு வந்திருப்பார்ல, அப்ப கூட அந்த ஜாம்பியை காப்பாத்துறதுக்காக ஒன்னு வந்திருக்கும்ல, அதுதான் நினைக்கிறேன். ஸோ ஹீரோ வந்து எப்படியாவது கொன்றலாம் அப்படிங்கிற மாதிரி வரும்போது திடீர்னு எங்கேயோ ஒரு வெளிச்சம் வருது, யூவி லைட் மாதிரி. ஸோ அது பட்டன்னு அங்க இருக்கிற எல்லா ஜாம்பியுமே வெளியே தெரிச்சு ஓடிடுது. அந்த இடத்துக்கு யாரோ திடீர்னு வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்தி கார்ல கூட்டிட்டு போற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ ரொம்ப வீக்கா இருக்கனால என்ன பண்றாருன்னா அங்கேயே மயங்கி விழுந்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சீன் கட்டாயி மறுபடியும் அவருக்கு ஒரு கனவு வரும்ல, இந்த மாதிரி கனவு மறுபடியும் வருது. ஸோ அந்த கனவுல பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து கடைசியாக அவங்க ஃபேமிலியை அந்த ஹெலிகாப்டர்ல ஏற்றி விட்டுருப்பார்ல. ஸோ ஹெலிகாப்டர் முழுசா போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம காமிச்சிருப்பாங்க. இப்பதான் முழுசா என்ன ஆச்சு அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அதாவது ஹெலிகாப்டர்ல பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியை ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் ஹீரோ நின்று பார்த்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு ஹெலிகாப்டர் வந்து கண்ட்ரோலை இழந்து இந்த இதுல மோதி ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட் ஆகி மொத்தமா அவங்க ஃபேமிலி எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா ஹீரோ நைட்டு தூங்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் கனவுல வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ சடனா முழிச்சு பார்த்ததுக்கப்புறம் அவங்க வீட்டு பெட்ல படுத்துட்டு இருக்காரு. ஸோ யார் நம்மளை இங்க கூட்டு வந்து விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு கன்னு இருக்கும். அந்த கன்னை எடுத்துட்டு அப்படியே பாயிண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ஹீரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அப்புறம் ஒரு சின்ன பையன் இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோ ஷாக்காய் அப்படியே நின்றுறாரு. எப்படி நம்ம இந்த இடத்துல தனியாக தானே இருந்தோம், நிறைய டைம் அந்த எஃப்எம்ல ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து இவங்க கேட்டு வரல, இப்போ சடனாக இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாரி நான் உங்களோட எக்ஸை எடுத்து யூஸ் பண்ணிட்டு பேக்கன் ரெடி பண்றதுக்காக, உண்மையிலே பேக்கன் நல்லா இருக்கும், சரி சீக்கிரம் வாங்க நம்ம சாப்பிடலாம், அப்புறம் பாத்ரூம்ல நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை எடுத்து உங்க காலுக்கு போட்டுக்கோங்க, உங்க கால் இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு சரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்ன கேட்கிறாருன்னா, சரி நீங்க யாரு, நீங்க எப்படிங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு என்ன சொல்றான்னா, என் பேர் ஏன்னா இந்த குட்டி பையன் பேர் ஈத்தன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பொண்ணு பாட்டுக்கு போய் சாப்பிட உட்காந்துறா. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அவரும் போயிட்டு சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரேடியோல நாங்க கேட்ட ஒரு சர்வைவர் காலனி அந்த மவுண்டன்ஸுக்கு அந்த பக்கம் வாழ்ந்துட்டு இருக்காங்களாமா. ஸோ நான் அவங்கள தேடி தான் போயிட்டு இருக்கேன், இத்தனை நாளா கஷ்டப்பட்டு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு இருந்தோம் இந்த டார்க் சீக்கர்ஸ் கிட்ட இருந்து. அதாவது இந்த ஜாம்பியை பார்த்தீங்கன்னா இவங்க டார்க் சீக்கர்ஸ்னு சொல்றாங்க, ஏன்னா நைட்ல மட்டும் வரனால. ஸோ இந்த டார்க் சீக்கர்ஸ் கிட்ட இருந்து நாங்கள் தப்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ இங்கே எப்படியோ சேஃபாக வந்து சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சர்வைவர் காலனி அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது, எல்லா மனுஷங்களும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோவத்தில் என்ன பண்றாருன்னா, அவர் சாப்பிட்டு இருந்த அந்த பிளேட்டை தூக்கி கீழே போட்டுறாரு. அந்த பொண்ணு பயந்து என்ன பண்றான்னா உடனே பின்னாடி கன் வச்சிருப்பா போல. ஸோ அதை எடுத்து ஹீரோவை பாயிண்ட் பண்ணி நின்று இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, யாருமே இங்க உயிரோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே ரியலைஸ் பண்றாரு, நம்ம கொஞ்சம் ஓவரா போயிட்டோமா அப்படிங்கிற மாதிரி. சரி நீங்க சாப்பிடுங்க, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ போறாரு எந்திரிச்சு. அதுக்கப்புறம் போய் அவங்க நாயை குளிக்க வைப்பாங்களா, அந்த பாத் டப்ல உட்காந்துட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னடா வீட்டில் கீழே சத்தம் கேட்குதுன்னு சொல்லி வந்து பார்த்தா அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் போட்டு பார்த்துட்டு இருக்கிறான். அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்டூன்ல வர ஒவ்வொரு டைலாக்கையும் அப்படியே மாறாம அதே மாதிரி டிட்டோவா சொல்றாரு. ஸோ அதை பார்த்து அந்த பையன் கொஞ்சம் இப்போ சிரிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி அந்த பொண்ணு போயிடுறாங்க. ஸோ ஹீரோவும் பின்னாடியே போயிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி கேட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ நல்லா தெரிஞ்சிருக்கு, நீங்க பேர் Robert Neville தானே, எனக்கு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இங்கிருந்து நான் எப்படி தப்பிச்சு போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இது என்னோட இடம், நான் உங்களை இங்கே சேஃபாக பார்த்துக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணணும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டார்க் சீக்கர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லும்போது அதுக்கு வழி இருக்கு, எனக்கு அதை கியூர் கண்டுபிடிக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரிசர்ச்சை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சீன் கட்டாயி இங்க அந்த ஜாம்பியை காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜாம்பி எடுத்துட்டு வந்திருப்பார்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அண்டர் கிரவுண்டுக்கு வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நீ என்னை பயமுறுத்திட்ட, வேற யாரோ வந்துட்டாங்க நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லும்போது அந்த பொண்ணு இருந்துட்டு நான் உங்களுக்கு 2 டைம் கூப்பிட்டேன், ஆனால் நீங்க எதுவுமே கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அதனால தான் நான் கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற அந்த பொண்ணு. அப்புறம் அங்கிருந்து ஜாம்பியை பார்த்து அந்த பொண்ணு, நான் இது வரைக்கும் இந்த டார்க் சீக்கிரஸை இப்போதான் நான் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன், ஏன்னா எப்பவுமே அது மாதிரி கொடூரமாக தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் இருந்துட்டு அது ஒன்றும் பண்ணாது வா உனக்கு காட்டுறா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கூட்டு போய் காட்டுறாரு. ஸோ இதுக்கு நீங்கள் கியூர் கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஹீரோ இருந்துட்டு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பாடிஸ் இந்த மாதிரி கிடக்குது, அதாவது இந்த ஜாம்பிஸோட பாடி. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் தான் கொன்னீங்களா, அதுக்கு கியூர் கண்டுபிடிக்கிறங்கிற பேரில் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டிருக்கும் போது எப்படியாவது கியூர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணேன், இது என்னோட இன்டென்ஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீன் கட் ஆயிருது. இந்த சீன்ல பார்த்தீங்கன்னா சின்ன பையன் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த பையனை தூக்கிட்டு போய் அவங்க பொண்ணோட பெட்ல படுக்க வைக்கிறாரு. ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல அவன் இறந்து போயிட்டா அப்படிங்கிற மாதிரி. இந்த நேரம் ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஹீரோ இருந்துட்டு நீங்க எப்படி என்ன கண்டுபிடிச்சு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு இருந்துட்டு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி கடவுள் தான் எங்களை அனுப்பிச்சாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஆன்மீகமாவே பேசிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்துட்டு அதெல்லாம் நம்பவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஹீரோ கிட்ட அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நாங்க தற்செயலா இங்க வரல, கடவுள் தான் எங்களை இங்க அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க நெவில், அன்னைக்கு நாங்க மட்டும் வரலன்னா நீங்க அன்னைக்கே இறந்துருப்பீங்க, நீங்க உண்மையாவே அன்னைக்கு என்ன பண்ண நினைச்சீங்க, தற்கொலை பண்றதுக்கு தானே போனீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ இருந்துட்டு எதுவுமே பேசாம இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் தான் எங்களை எப்படியோ இந்த ரேடியோ ஆன் பண்ண வச்சாரு, அதனால தான் நான் உங்களை ரீச் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஹீரோட்ட சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு என்ன கேட்குறாருன்னா, கடவுள் தான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றதை நீ நம்புவியான்னு தெரியல, ஆனால் ஒரு வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு அந்த ரேடியோ ஆன் பண்ண அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ இருந்துட்டு கோவப்பட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த கடவுள் நம்மளை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா எப்பயோ காப்பாத்திருக்கலாம், 100க்கு 90% மக்கள் இறந்து போயிட்டாங்க, இந்த டார்க் சீக்கர்ஸா மாறிட்டாங்க, இப்போ கொடூரமா மாறிட்டு இருக்காங்க, அந்த 100ல 1% தான் நம்ம மனுஷங்க இம்யூனா இருக்கோம், 1%ல நம்ம பேலன்ஸ் நம்ம மட்டும்தான் இருக்கோம். ஸோ இப்படின்னு சொல்லி ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த டார்க் சீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி எப்படியோ ஃபாலோ பண்ணி இங்கே வந்துருது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டு எல்லாத்தையுமே க்ளோஸாக இருக்கான்னு செக் பண்றதுக்காக போறாரு. இப்போ நமக்கு வெளியே காட்டுறாங்க அந்த ஜாம்பிஸ் அப்படிங்கிற அந்த டார்க் சீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா வேகமாக ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா முன்னாடி இந்த மாதிரி வந்தா ஏதாவது பிரச்சனை வந்தா சேஃபாக தப்பிக்கிறதுக்காக நிறைய இது செட் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது அந்த டார்க் சீக்கர்ஸுக்கு லைட்ல பிடிக்காது, அந்த மாதிரி பவர்ஃபுல்லான லைட்லாம் முன்னாடி செட் பண்ணி ஆன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அதில் நிறைய வரனால அந்த லைட் எல்லாம் தள்ளி விட்டு வேகமாக வந்துருது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா முன்னாடியே இந்த மாதிரி பாம்ல செட் பண்ணி வச்சிருப்பாரு போல. ஸோ அந்த ரிமோட் எடுத்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் இந்த பாம்லாம் வெடிக்குது. ஆனாலும் நிறைய ஜாம்பிஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ ஹீரோவை அவர் வீட்டில் இருக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் வச்சு முடிஞ்ச அளவுக்கு கன்னெல்லாம் எடுத்து ஷூட் பண்றாரு. ஆனால் அந்த ஜாம்பிஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்றாருன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டு பேஸ்மெண்ட் இருக்கும்ல அங்கே போயிட்டு லாக் பண்ணிக்கிறாரு. ஸோ எல்லா ஜாம்பிஸும் இங்கே மனுஷங்க இருக்கிறது தெரிஞ்சு வேகமாக வந்துட்டு இருக்கு அந்த ஜாம்பிஸ் எல்லாமே. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ரூம் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு லாக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா ஜாம்பிஸும் வந்துடுது. ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணுதுன்னா இவங்களை எப்படியாவது கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கண்ணாடி வந்து முட்டிட்டு இருக்கு. அதாவது ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பியை பிடிச்சிட்டு வந்திருப்பார்ல ஹீரோ, ஒரு ஜாம்பி ஹீரோ பார்த்து முறைச்சு வெளியே வர ட்ரை பண்ணியிருக்கோம்ல, அது வந்து அந்த கண்ணாடியை வேகமாக உடச்சு உள்ள எப்படியாவது வரணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா இந்த ஜாம்பியோட உடம்புல இருக்கிற பிளட்டை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அவங்களை எப்படியோ தப்பிச்சு போக சொல்றாங்க. அந்த பொண்ணு என்ன கேட்கறான்னா நீங்க வரலையான்னு கேட்கும்போது நான் தான் இங்கிருந்து உங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணுகிட்ட அந்த பிளட்டை எடுத்து கொடுத்து இதுதான் கியூர், நீ கொண்டு போயிட்டு இதை ரிசர்ச் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. ஸோ ஹீரோ இங்க இப்போ என்ன பண்றாருன்னா ஒரு கிரனேட் எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஜாம்பி எல்லாம் கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள கரெக்டாக வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பிளாஸ்ட் ஆகி அந்த ஜாம்பி எல்லாமே இறந்து போயிருது. ஸோ இந்த பொண்ணு அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு சொல்லியிருப்பாள் ஸ்டார்டிங்லேயே ஒரு காலனி எல்லா மக்களும் சர்வை பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு எப்படியோ போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன பண்றாருன்னா ஹீரோ கடைசியாக அந்த பிளட் எடுத்து கொடுத்துருப்பார்ல, இதுல தான் கியூர் இருக்குன்னு சொல்லி அந்த சீரமை எடுத்து என்ன பண்றான்னா அங்க இருக்கிற சர்வைவர்ஸ் கிட்ட கொடுத்து இதை எப்படியாவது டெஸ்ட் பண்ணி மக்களை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கொடுக்குறா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் அந்த இடத்துலயே முடிஞ்சிருது. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்டிங் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது தான் ஃபர்ஸ்ட் எண்டிங்கு. ஸோ நிறைய ஃபேன்ஸ் இந்த மாதிரி ஹீரோவை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா அவர் திடீர்னு இறந்து போனால் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த படத்துக்கே ஆல்டர்னேட்டாக இன்னொரு எண்டிங் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த எண்டிங் சொல்லி என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த செகண்ட் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அந்த கண்ணாடி ரூமில் லாக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த zombie வந்து அந்த கண்ணாடியை வேகமாக உடச்சிட்டு இருந்திருக்கும். ஸோ அப்படி உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடி அந்த ஜாம்பியை பார்த்துட்டு இந்த zombie என்ன பண்ணுன்னா அமைதியாக அப்படியே நின்று அந்த ஜாம்பியை பார்த்துட்டு இருக்கும். ஸோ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அப்போ தான் புரிஞ்சுக்கிறாரு, ஸோ இந்த ஜாம்பிக்காக தான் இதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கண்ணாடியை ஓப்பன் பண்ணி விட்டுறாரு. ஸோ ஓப்பன் பண்ணனா என்ன பண்ணுதுன்னா அந்த zombie வந்து இந்த ஜாம்பியை தூக்கிட்டு அவர் அது பாட்டுக்கு வெளியே போயிருது. அதாவது ஸ்டார்டிங்கில் அவர் பிடிச்சிட்டு வந்திருப்பார்ல, அது பார்த்தீங்கன்னா இந்த ஜாம்பியோட ஒய்ஃப்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது நம்ம எப்படி ஜாம்பியை இதான் ஒரு மாதிரி கொடூரமான விஷயமா பார்க்குறோம், அதே மாதிரி தான் ஜாம்பியெல்லாம் மனுஷங்களை ஒரு கொடூர மிருகமாக பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த ஜாம்பியை எப்படியும் நார்மலாக மாற்றுற மாதிரி மறுபடியும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மற்ற ஜாம்பிஸ்லாம் பார்த்து ஹீரோ ஒரு மாதிரி முறைச்சிட்டு இருக்கு, எதுவுமே பண்ணலை. கடைசியில் அந்த ஜாம்பியோட உடம்பை எடுத்துட்டு மற்ற எல்லா zombie கிளம்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி கடைசியில் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அந்த பொண்ணு கூட சேர்ந்து அந்த காலனி கண்டுபிடிக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை இந்த எண்டிங் முடிச்சிடறாங்க. இதுதான் இந்த படத்தோட செகண்ட் ஆல்டர்னேட் எண்டிங். ஸோ இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட எக்ஸ்பிளனேஷன் புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மூவிஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன பூஸ்ட்டாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நான் மூவி ரிவ்யூ இப்போ ரீசெண்டாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.